மீனம் மீண்டு வரக்கூடிய ராசி, மீண்டு மீண்டு வரக்கூடிய ராசி மீனம். எத்தனை சோகங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பண பிரச்சனைகள், எத்தனை பண புழக்கங்கள் குறைவு, இது எல்லாத்தையும் கடந்து ஒவ்வொரு நொடியிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி தன்னையே தனக்குள்ள ஒரு சிற்பமாக கலை நுணுக்கத்தோடு உளியை எடுத்து தானே செதுக்கி தானே வாழக்கூடிய அருமையான ராசி meena raasi. அப்படிப்பட்ட meena raasi மிகுந்த யோகம் கொண்டவர்கள். எப்படின்னு கேட்டாங்க, முதல்ல ஒதுங்கி நின்று பார்ப்பாங்க, அது நமக்கு செட் ஆகுமான்னு பார்ப்பாங்க, அப்புறமா தான் அதுக்குள்ள இறங்குவாங்க. இதை பேஸ் பண்ணி நீங்க என்னைக்குமே வாழ்ந்தீங்கன்னா மீனம் என்னைக்குமே உயரக்கூடிய ராசி. ஆழம் பார்த்து காலை வைக்கணும், காலை வச்சுட்டு ஆழம் பார்க்க கூடாது. மீனத்துக்கு நான் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். நான் முதல்ல சொன்னதுதான், மீனத்தோட குணம் என்ன? முன்னாடி நின்னு பார்க்கணும், அந்த ரூட் நமக்கு சரியா, அந்த மேடை நமக்கு சரியா, இந்த மேடையில நம்ம எப்படி நடிக்கணும். இந்த பட்டிமன்றத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல பேசுறவரோட நிலைமை ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் பேச்சாளர் யாரு வராரு, எவ்வளவு பெரிய அறிஞரா கூட இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஞானியா கூட இருக்கலாம், ஃபர்ஸ்ட் பேசும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா லாஸ்ட் பேசுறவருக்கு அப்படியே அல்வா சாப்பிடுற மாதிரி. ஏன்னா ஆறு பேர் பேசியிருப்பாங்க, ஆறோ நாலோ, இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, இதை வச்சே இவர் ஓப்பி அடிச்சிடலாம், நிறைய பாயிண்ட் கிடைக்கும். ஆனா முதல்ல பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட் இல்ல, இவரே எல்லா பாயிண்டும் எடுத்துன்னு வரணும். இதான் meena raasi செய்யக்கூடாது. எடுத்த உடனே முந்திரி கொட்டை மாதிரி உள்ள போயிடக்கூடாது. நண்பர்களே, உடன்பிறப்புகளே, நான் பேசுறது புரியுதா? அப்ப என்ன பண்ணணும்? meena raasi கையை பிடிச்சிக்கிட்டு இப்படியே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நடந்த பிறகு அப்ப உள்ள போவோம், நீங்க தான் ஜெயிப்பீங்க. அரசியல் யோகம் உண்டு, ஆனந்த யோகம் உண்டு, அறிவு அறிவு ஆற்றல் உண்டு, கலை நுணுக்கங்கள் உண்டு. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் கையை கட்டுற பழக்கம் இருக்கும். ஆஹ் ரைட், இவர் இதை பண்றார், அவர் இதை பண்றார், அப்புறமா நம்ம களத்து களத்துல இறங்கினா meena raasi நூறு சதவீதம் வெற்றி பெற முடியும். எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, எந்த இடத்துல ஒர்க் பண்ணாலும் சரி, நிச்சயமாக முன்னாடி எதுவுமே பேசிடாதீங்க. பேச விட்டு பேச. படத்துல ரோலக்ஸ் சொல்லியிருப்பார் கேரக்டர்ல, பேச விட்டு பேச. இதுதான் நம்ம முன்னாடி பேசினா பலன் கிடைக்காது. meena raasi க்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிருவாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க பேசுறத மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, தான் பேசுறதா பேசி பேரை வாங்கிட்டு போயிடுவாங்க. நல்லா கவனிக்கணும். நீங்க பேசுறத மத்தவங்க, இதுதான் அதிகமா நடக்குது. மீனம் ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செய்யும், இன்னொருத்தவங்க அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்து நான் அந்த இதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. மார்க் அங்க, டி மார்க் இங்க.
என்ன மீனராசிக்காரர்களே, இனிமே எப்படி நம்ம இருக்கலாம்? பேச விட்டு பேச போறோம். இனிமே யோசிச்சுதான் ஆரம்பிக்க போறோம். அதுக்குன்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்துடாதீங்க. அடுத்த வாரம் என்ன செய்யறானே தெரியாது இந்த உலகத்துல. ஜஸ்ட் மினிட்ல எல்லாம் நடக்குது, எல்லாமே ஒரு நொடி பொழுது. நான் சொல்றது என்னன்னா, அந்த களத்தில் நாம் எப்படி பயணிக்க வேண்டும் என்று வரக்கூடிய நடையிலே நம்ம முடிவு பண்ணணும். நடந்துகிட்டு வரும்போது நம்ம போய் அந்த மீட்டிங்ல என்ன பேச போறோம், இந்த மைக்கில் என்ன பேச போறோம், இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ண போறோம், இவ்வளவுதான். இதுக்குன்னு உட்காந்து ஒரு நாள் ரூமு போட்டெல்லாம் யோசிச்சிங்கன்னா மேடை நமக்கு கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு ஈஸியா புரியும். அப்ப மீனத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளை நீங்க தட்ட வேண்டிய நேரம் அது எல்லாமே ரெடியா இருக்கு, கிடைக்கக்கூடிய காலம். நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷம், குருவோடைய அருள் கொண்டவர்கள். சுக்கிரன் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால சுகானந்த வாழ்வை நமக்கு கொடுப்பார்கள். சுகானந்த வாழ்வு, சுகமான வாழ்வு. அது எப்படி கிடைக்கும்னா பிளான் மட்டும் போடுங்க. எதை எப்ப எந்த இடத்துல செய்யணும் அதை அப்ப அந்த இடத்துல செய்யுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆயிடலாம். யானை பலம் உண்டு மீனத்துக்கு. எந்த விஷயத்தையும் ரகசியத்தை வெளியில சொல்லாதீங்க. யானை எப்படி ரகசியத்தை உள்ளுக்குள்ள வச்சிருக்க, ஞாபக சக்தி அதிகம் யானைக்கு. அது மாதிரி நீங்களும் ஞாபக சக்தி உண்டு. அதை மைண்டுக்குள்ள வச்சு வெளிப்படுத்துற நேரத்துல சரியா வெளிப்படுத்துங்க. அத்தனை போர்ஸையும் ஒரு இடத்துல காட்டுங்க. கண்டிப்பா போக்கஸ ஒரு இடத்துல பண்ணீங்கன்னா சக்சஸ் ஏற்படும். அது வியாபாரமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், போர்ஸ் ஒரே இடத்துல போகணும். ஒரே வேகம் தான், ஒரு ஸ்பீடு தான் சக்சஸ். ஆனா அதை விட்டுட்டு சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருந்தோம்னா தவளை தன் வாயால் கெடுன்னுவாங்க. meenam பல நேரத்தில் வெளியில போகாம இருக்கிறதுக்கு காரணம், முதல்ல ஒரு ரிசல்ட்டை சொல்லிடும், அந்த ரிசல்ட்டை போய் இன்னொருத்தவன் தான் சொன்னேன்னு சொல்லி முடிவெடுத்துருவான். உடனே மீனை திரும்பி கை கட்டின்னு நிக்க வேண்டியதான். நல்லா கவனிக்கணும். இந்த ரெண்டு வார்த்தை தான் முக்கியம். meena raasi முன்னுக்கு வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம், கடவுள் படைத்த பொக்கிஷமாக இருக்கக்கூடிய நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கு உங்க முடிவை நீங்களே வெளியில கொடுக்கணும். கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கணும், சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லணும், செய்ய வேண்டிய நேரத்துல செய்யணும். சக்சஸ் சக்சஸ் பண்ணிடலாமா? அது மட்டும் இல்ல, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அங்க இருக்கிறதுனால, மீனத்துக்கு இருக்கிறதுனால, அதுல தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல, தேவகுரு ஆட்சி, அசுரகுரு உச்சம், இது ரெண்டும் ஒரே இடத்துல நல்லா வரும்போது மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அப்படின்னும் போது நீங்க சந்தோஷப்படுவீங்க. இவன் இவனுக்கு கொடுக்க கூடாது அவன் நினைப்பான், அவன் அவனுக்கு கொடுக்கணும், இவனுக்கு இவன் கொடுக்கணும்னு நினைப்பான். கொடுக்க கூடாதுன்னு நினைக்கும் போதும் கஷ்டம் நம்ம தான் படுவோம். கொடுக்கணும்னு நினைக்கும் போது ரெண்டு பேரும் அள்ளிட்டு நிறைய கொடுப்பான், நிறைய வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். யார் எப்படி போனா என்னங்க, நமக்கு கிடைக்கிறது கிடைக்கணும். ஒரு காமெடி ஒண்ணு வரும், பெட்ரூமா ஸ்லேட்டே தான் வேணுமா அப்படின்வாங்க. ஆமாங்க, கூட வச்சிருக்கிறவங்களாம் பெட்ரூமா ஸ்லேட்டு கிடையாதுன்னு வரும் கவுண்டமணி ஒரு படத்துல, வைதேகி காத்திருந்தால்னு படம். அது மாதிரி இதேதான் வேணுமான்னு கிடையாது. எது அந்த இடத்துல எனக்கு கொடுக்குறாங்களோ கொடுத்துரு, நீ எதை வேணாலும் கொடு, நீ தான் கொடு, நான் பாத்துக்கிறேன்.
இதை meena raasi தக்க வைக்கக்கூடிய இடம் meena raasi. இதை சரியா நீங்க பிளான் போட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்க தான் சக்சஸ். நிச்சயமா நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்லது நடக்கும். மன யோகங்கள் கிடைக்கும், குரு பலன் கிடைக்கும். எதுக்குமே நீங்க வெயிட் பண்ண வேணாம், எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும், எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். ஆனா அதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது பிளான். யார் என்ன கொடுக்குறானோ அதை வாங்குறதுக்கு தயாரா இருக்கணும். எதையுமே அலட்சியப்படுத்தாதீங்க, எதையுமே வேணான்னு தவிர்க்காதீங்க. வாங்கி எல்லாத்தையும் போடுங்க, அப்புறமா நம்ம யோசிக்கலாம் எதை யூஸ் பண்ணலாம் எதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்புறமா பார்த்து வரும்போதே அதை வேணாம் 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 அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டாம். நல்லவங்களா இருந்து நல்லா வாழ முடியுமா? நான் கேட்கிற கேள்விக்கு மனசாட்சியோட பதில் சொல்லுங்க meena raasi அன்பர்களே. நல்லவனா இருந்து நல்லவளா இருந்து நல்லா வாழ முடியுமா? சும்மா மேடை பேச்சுக்கு பேசலாம், நல்லவனாக இருந்தால் நல்லா வாழலாம் அப்படின்னு. உண்மையிலேயே நல்லா வாழலாம். ஆனால் நாம் சில விஷயங்களை பெற்று அதை நாம் அனுபவிக்கணும்னா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது. ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது. நிரம்பன நல்லவன் யாருன்னு தெரியுமா? சார் நீங்க எடுத்துங்க அப்படின்னுவான். அவன் ரொம்ப நல்லவன். கொடுத்தோன்னு வாங்கிப்பான், அவன் நல்லவன். புரியுதா? நம்ம ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது. நமக்கு கொடுத்ததை நம்ம வாங்கிக்கணும். நம்ம நான் இவ்வளவுதான் உழைத்தேன், எனக்கு இது அதிகமா இருக்கு, அதெல்லாம் கிடையாது. உனக்கு கடவுள் கொடுக்குறாரு, வாங்கிக்கோ. அவருக்கு தெரியும் எல்லாமே. ஏன் கொடுக்குற? அவர் ஒண்ணும் சும்மா கொடுக்கல, அங்கேருந்து எடுத்து இங்கே கொடுக்குறாரு, அவ்வளவுதான். இதை பயன்படுத்தி கொண்டால் meena raasi க்கு மிகுந்த யோகம் உண்டு. நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷம். நவரத்தனம் மோதிரம் போடுங்க, குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. meena raasi க்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில பெருமாளை போய் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் அங்க உச்சம். அழகு பொருட்கள் அதிகமா வாங்கி இது பண்ணுங்க. meena raasi யில ராகு இருந்தாலோ, meena raasi க்காரர்கள் வந்து லக்னமாக இருந்தாலோ நிச்சயமாக மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். கலைத்துறையில ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும் உங்களால. அதனால கலை சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்ல முன்னேற்றத்துக்கு வருவீங்க. எந்த குறையும் வராது meena raasi க்கு. தெய்வ பலம் உண்டு, குரு பார்வை உண்டு, பெரியோர்கள் ஆசீர்வாதத்தையும் நிறைய லாபத்தையும் பெறுவதற்கு வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமா வெற்றி உண்டாகும். பல பல அற்புதமான தருணங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் கடவுளை சேரும், என்னை சேரும் நான் சொல்லல. அதனால meena raasi க்கு எல்லா வெற்றிகளும் வந்து சேரும். அதுவும் வெற்றிக்கு மீது வெற்றி வந்து சேரும். அதுக்கு ஒரே ஒரு பிளான் மட்டும் பண்ணுங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திங்க. கொடுத்தா வாங்கிடுங்க, வேணான்னு சொல்ல வேண்டாம். மேடை ஏத்துனா உடனே ஏறிடுங்க. மைக்கில் எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்லாதீங்க. எடுத்து எதை வேணாலும் பேச ஆரம்பிங்க, பேச ஆரம்பிச்சிடலாம்.
முதல் வார்த்தை தான் தடுமாறும். அதுக்கு தான் நான் பட்டிமன்றத்துல ஆரம்பிச்சு உங்கள்கிட்ட பேசினேன். அதனால கொஞ்சம் தடுமாற்றம் தான் இருக்கும். ஆனா நீங்க இறங்கிட்டா, களத்துல இறங்கினா நீங்க சிங்கம். களம் கிடைத்தும் நீங்கள் இறங்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் மிஞ்சுவது சிரமம். அதனால் களத்தை இறைவன் கொடுக்கிறார், அதில் இறங்குங்க, meenam சக்சஸ் ஆகுங்க. வாழ்த்துக்கள். எல்லோ கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, ரொம்ப சக்சஸ் ஆகும். பெருமாள் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு, குருமார்கள் அனுகிரகம் உண்டு. நிறைய பேர்ட்ட பிளஸிங் வாங்குங்க, நிச்சயமா நல்ல மாற்றத்துக்கு வருவீங்க. வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே. தெய்வ பலம் என்னைக்கும் கோடீஸ்வர யோகம் மீனராசிக்கு உண்டு. நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷம். நல்லதே நடக்கும்.